எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முகத்துக்கு வந்து அழகு தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் வந்து சொல்ல போகிறேன். இந்த தக்காளி, ஜீனி, மஞ்சத்தூள் இதை வச்சு தான் இப்போ வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வந்து பார்க்கலாம். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி ரெண்டு பீஸாக வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிட்டேன். கத்தியால் வந்து இதேமாரி கீறி விட்டுக்கலாம் தக்காளியை ஒரு பக்கத்தை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். மஞ்சத்தூளில் வந்து இப்படியே வந்து டிப் பண்ணி இப்போ வந்து கையில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கையில் வந்து செஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபேஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முகத்தில் உள்ள அழுக்கு, கெட்ட நீர், இந்த பால் பரு இது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிடும். ஃபேஸ் வந்து ரொம்ப சைனிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தக்காளியில் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்து நல்லா வந்து கையில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பாதி பீஸ் வந்து தக்காளி இருக்குது, அதையும் வந்து அதே போல் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து ஜீனியை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முகத்தில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் பண்ணுறதுக்கு இப்போ அடுத்தது இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தக்காளியோட சாறும் ஜீனியும் வந்து சேர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு முகம் வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். நான் வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெளியிலலாம் போனோம்னா வந்து பார்த்திங்கன்னா தூசியெல்லாம் பட்டு நம்ம முகத்துலலாம் வந்து மொ அலர்ஜி ஏற்படும். அதுக்கெல்லாம் வந்து சூப்பரான டிப்ஸு தான் இது. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாரமாக ஃபேஸெல்லாம் வந்து வெளியில் போகிறப்போ வந்து ட்ராவல் பண்ணுறப்போ முகத்தில் வந்து அதிகமாக பரு வந்தது. இதை வந்து அப்ளை பண்ணுனேன், எனக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுத்துருக்கு ஒரு வாரத்துலையே. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து நல்லா ஊறட்டும். ஊ ஊறின பிறகு வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், ரெண்டு கையுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கிறேன். இந்த கையில் தான் வந்து அப்ளை பண்ணேன். இப்போ இதுக்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதே போலவே வந்து ஃபேஸில் வந்து ஒரு மூணு வாரத்துக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். சூப்பராக வந்து ரிசல்ட்டு தரும். நான் வந்து யூஸ் பண்ணேன், எனக்கு நல்லாவே ரிசல்ட்டு தந்திருக்குது. ஏன்னா வந்து இதேமாரி அப்ளை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் உள்ள முகப்பருவும் வந்து ரிமூவ் ஆகிடுது, ஃபேஸ் வந்து நல்லா சைனிங்காக இருக்குது. சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு எனக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.